இந்திய தொலைக்காட்சியில முதல் முறையா இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இலவம் பஞ்சு மெத்தைக்கு யாரும் பண்ணதே இல்ல. பாத்துடலாமா?
கண்டிப்பாக பார்த்துடலாம். திறந்துடு சாமி அருவிய, ஏத்து சாமி அருவிய. இதான் சாமி. புல்டோசரே ஏறினாலும் இலவம் பஞ்சு மெத்தைக்கு ஒன்றாகாதுங்க. இது பாருங்க, நான் கிழிச்சு கூட காட்டுறேன். உள்ளக்குள்ள பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இலவம் பஞ்சு மட்டும் தாங்க இருக்கும். அங்கே பாருங்க எந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இலவம் பஞ்சு இருக்குன்னு பாருங்க. இந்த பஞ்சு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள தண்ணி இழுத்துக்காதுங்க. லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வருங்க. வணக்கம், நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மணிகண்டன் சில்க் காட்டன் 999 பிராண்டுங்க. நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் Bhavani, Bhavani லேருந்து மேட்டூர் போகிற வழியில் Kuppichi Palayamங்கிற கிராமத்தில் நம்ம கம்பெனி இருக்குங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை இல்லைங்க, மூணாவது தலைமுறையாக இலவம் பஞ்சு மெத்தை தயார் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது 1500 மெத்தைங்க. இது பார்த்தீங்கன்னா 2.5 அடி அகலம் 6 அடி நீளம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தாராளமாக படுத்தக்கூடிய மெத்தைங்க. இதோட விலை வெறும் 1500 ரூபாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த மெத்தையை ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மெத்தை எதுக்காக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே ஒரு கிலோ 300 ரூபா, மெத்தையோட விலை 5000 ரூபா 10,000 ரூபா போட்டால் மட்டும்தான் இலவம் பஞ்சு மெத்தை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச விலையை எவ்வளோ பண்ணி கொடுக்கலான்னு யோசிச்சுங்க. அதோட ரிசல்ட் தாங்க இந்த மெத்தை. இந்த மெத்தை பியூர் சுத்தமான இலவம் பஞ்சு மெத்தைங்க. வெறும் 1500 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறாங்க. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கலாம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா வயசானவங்களோ உங்கள் வீட்டில் லேடிஸ் இருக்கிறாங்களா இல்லை குழந்தைங்க இருக்கிறாங்களா நீங்கள் வாங்கி கொடுங்க. நம்ம வீட்டு குழந்தைங்க நம்ம வீட்டு பெரியவங்க நீட்டாக சந்தோஷமாக இதில் தூங்கலாங்க.
அடுத்து பிரதர்,
அடுத்து பார்த்தீங்கன்னா பேபி பெட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் தயார் பண்ண கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தைங்களுக்கான மெத்தைங்க. இது பார்த்தீங்கன்னா 30 இன்ச் அகலம் 40 இன்ச் நீளம் இருக்குங்க. ஒரு குழந்தை 2.5 வயசு வரைக்கும் தாராளமாக படுத்துக்கலாங்க இந்த மெத்தை. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா வெறும் 850 ரூபாங்க. 850 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்து குழந்தை தலைக்கு வச்சு, அதாவது குழந்தை தலைக்கு வைக்காதுங்க. ஏன்னா குழந்தைக்கு சைடில் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நகராமல் இருக்கிறதுக்காக குட்டி கொடு தலகாணிங்க. அந்த தலகாணியும் சேர்த்தி கொடுத்துறாங்க.
ஓ அதே டிசைன்ல கரெக்டுங்களா?
ஆமாங்க, அதே டிசைனில் பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறாங்க.
இதோட விலை எவ்வளவுங்க?
இதோட விலை வெறும் 850 ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இலவமஞ்சு தலகாணிங்க. இலவமஞ்சு தலகாணி பார்த்தீங்கன்னா இந்த தலகாணி 150 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா அரை கிலோ பஞ்சு இருக்குங்க. இந்த தலகாணியோட விலை 150 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா 250 ரூபாங்க இந்த தலகாணியோட விலை. இது பார்த்தீங்கன்னா 750 கிராம் பஞ்சு இருக்குங்க இந்த தலகாணி. இது பார்த்தீங்கன்னா 350 ரூபாங்க. இந்த தலகாணி பார்த்தீங்கன்னா 1 கிலோ பஞ்சு இருக்குங்க. அதாவது தலகாணியிலேயே அந்த 3 வெரைட்டி இருக்குங்க. யாருமே இந்த மாதிரி வெரைட்டி தலகாணியில காட்ட மாட்டாங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா 150 ரூபா, 250 ரூபா, 350 ரூபா இந்த மாதிரி விலையில கூட தலகாணி இருக்குங்க. இதுவும் இளமஞ்சு தலகாணி தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லாரி சீட்டுங்க. அதாவது இது எதுக்காகனா டிரைவர் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் தூக்கம் கட்டு வண்டி ஓட்டுறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக நாங்கள் தயார் பண்ண குடிக்கக்கூடிய மெத்தங்க.
புதுசா தயாரிச்சிருக்கீங்களா இந்த மாதிரி?
ஆமாங்க, இந்த மாதிரி புதுசாக நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. டிரைவர் நண்பர்கள் நிறைய பேர் மெத்த வாங்குறாங்க. அவங்களுக்காக நாங்கள் தயார் பண்ணக்கூடிய மெத்த இந்த லாரி சீட்டுங்க. நம்ம லாரி சீட்டில் படுத்து நீங்கள் டிரைவர் ஆகி நீங்கள் வண்டி ஓட்டுனீங்கன்னா 2000 கிலோமீட்டர் 3000 கிலோமீட்டர் கண் விழிச்சு தாராளமாக ஓட்டலாங்க. ரெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா 5 மணி நேரம் 6 மணி நேரம் நீட்டான சுகமான தூக்கம் தூங்கலாங்க நம்ம மெத்தையில் படுத்து தூங்குறப்ப.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பெட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா 3 அடி அகலம், 6 அடி நீளம் இருக்குங்க. சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, 2.5 இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா வெறும் 2500 ரூபா தாங்க. 2500 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துங்க. இதுக்கு கூட இதே மாதிரி சேம் கலரில் ஒரு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே கொடுக்குறேங்க. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே சப்ளை பண்ணுறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறேங்க.
மெயினாக இது கலர் பேட்டர்ன் தான், டிசைன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாங்க,
சோட்டா பீம் காமிச்சிங்க, இப்போ ஆங்கிரி பேர்ட் இருக்குது.
கண்டிப்பாக இந்த மாதிரி குழந்தைங்க விளையாடுற மாதிரி இந்த கிட்ஸுக்கு உண்டான பெட்டும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. இல்லை கொஞ்சம் வயசானவங்க வேறு வேறு மாதிரி டிசைனில் கேட்குறாங்கன்னா அந்த மாதிரி டிசைன் இருக்குங்க. டிசைன் வெரைட்டி நம்மள்ட்ட நிறைய இருக்குங்க. எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்றேங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் சொன்னீங்கன்னா அதே கலரில் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட் மெத்தைங்க. சிங்கிள் காட்லேயே என்னடா 1500 மெத்தை காட்டுனீங்க, 2500 மெத்தை காட்டுனீங்க, கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தை எப்போ காட்டுறீங்கன்னு தானே கேட்குறீங்க. இதுதாங்க அந்த கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தை. இது பார்த்தீங்கன்னா சைடு உயரம் அரை இன்ச் உயரம், அரை அடி உயரம் இருக்குங்க, 6 இன்ச் உயரம் இருக்குங்க. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 3 அடி அகலம், 6.25 அடி நீளம் இருக்குங்க. சைடு உயரம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் உயரம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அரை அடி உயரங்க. கீழே இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ மொத்தமாக தெரியுங்க. இது பார்த்தீங்கன்னா கட்டிலுக்காகவே போடக்கூடிய மெத்தைங்க. ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கலாங்க இந்த மெத்தையில். இந்த மெத்தைக்கு ஒரு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க. இந்த ஒரு தலகாணிக்கு தலகாணி கவருங்க. இந்த மெத்தைக்கு உண்டான மெத்தை கவருங்க, முழுசாக மூடுற மாதிரி இந்த மெத்தை கவரும் ஃப்ரீயாக கொடுத்து இந்த மெத்தையோட விலை வெறும் 5000 ரூபாங்க. என்னடா கவர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களே, குவாலிட்டியான கவரான்னு பார்க்குறீங்களா? பாம்பே டையிங் குவாலிட்டி கவருங்க, நாடா வச்ச கவருங்க. இது கலர் சாயம் போகுது, இத்து போகுது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவுமே வராதுங்க. ரொம்ப குவாலிட்டியான கவருங்க. நம்ம மக்கள், நம்மள்ட்ட பொருள் வாங்கக்கூடிய மக்கள் தரமான பொருள் வாங்கி யூஸ் பண்ணணும். அதுக்காகவே நாங்கள் தயார் பண்ணி கொடுக்கக்கூடிய மெத்தை இதுதாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபா மெத்தைங்க. இது பார்த்தீங்கன்னா 4 அடி அகலம், 6 அடி நீளம் இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சுருட்டக்கூடிய மெத்தைங்க. இது எதுக்காக நம்ம பண்ணி கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள் படுத்துக்கக்கூடிய மெத்தையில 1500 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறீங்க, ரெண்டு ஆள் படுத்துக்கக்கூடிய மெத்தையும் அதே மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்டாங்க. அதுக்காகவே தயார் பண்ண மெத்தை தாங்க இந்த மெத்தை. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2500 ரூபாங்க. இதை நீங்கள் தாராளமாக சுருட்டிக்கலாங்க, ரெண்டு பேரும் தாராளமாக படுத்துக்கலாங்க. இதுவும் நான் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறேங்க நம்ம நண்பர்களுக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே 4 அடி மெத்தை தாங்க. 4 அடி மெத்தையிலே நம்மள்ட்ட வெரைட்டி நிறையா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 4 அடி அகலம், 6 அடி நீளம் இருக்குங்க. சைடு உயரம் பார்த்தீங்கன்னா 3 இன்ச் உயரங்க. இந்த 3 இன்ச் உயரம் மெத்தைக்கு பார்த்தீங்கன்னா கூட இதே கலரில் 2 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க. இந்த மெத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்து இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 5000 ரூபாங்க. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா 2 பேர் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. என்னடா 2500 ரூபா மெத்தையும் 2 பேர் யூஸ் பண்ணலான்னு சொன்னீங்க, 5000 ரூபா மெத்தையிலும் 2 பேர் யூஸ் பண்ணலான்னு சொன்னீங்க, அதுதானே டவுட்டாக இருக்குது. 2500 ரூபா மெத்தைங்கிறது பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச விலையாக நான் பண்ணி கொடுக்கக்கூடிய மெத்தை, அந்த மெத்தை 2500 ரூபாங்க. அதுக்கு தலகாணியெல்லாம் எதுவும் வராதுங்க. இது பார்த்தீங்கன்னா நான் 3 இன்ச் உயரம் இருக்குங்க. சைடு உயரம் திக்னஸ் ஜாஸ்திங்க, பஞ்சு அதிகமாக இருக்கும்.
திக்னஸ் அதோட ஜாஸ்தி, கரெக்டுங்களா? ஆ ஓ
அதை காட்டிலும் இந்த மெத்தை இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குங்க. இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மெத்தை 2 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்து இதோட விலை வெறும் 5000 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 4க்கு 6.25ங்க. அதாவது 4 அடி மெத்தையிலே 2500 ரூபா 5000 ரூபா மெத்தை பார்த்தீங்க. அதே 4 அடியில் இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 7000 ரூபாங்க. என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று 1.5 இன்ச் உயரங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 3 இன்ச் உயரங்க. இது பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைங்க, அதை விட அதிகம் 6 இன்ச் உயரங்க, அரை அடி உயரம் இருக்குங்க இந்த மெத்தை. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா அரை அடி உயரம் இருக்கிறதுனால இந்த மெத்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னா 16 கிலோ பஞ்சு பிடிக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா 3 கிலோ 4 கிலோ அந்த மாதிரி இல்லைங்க, 16 கிலோ பஞ்சு பிடிச்சுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 2 2 தலகாணி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்து இதோட விலை வெறும் 7000 ரூபாங்க.
எங்க ஃப்ரீ இது மட்டும் தானா இல்லை வேற ஃப்ரீ இருக்கா?
ஃப்ரீ இருக்குங்க நண்பா, விசிறுங்க. இது பார்த்தீங்கன்னா 4 அடி அகலம் 6.25 அடி நீளம் இருக்கிற மாதிரி இந்த பெட் கவரு, அதாவது இந்த பெட் கவர், இந்த மெத்தைக்கு உண்டான பெட் கவரும் சரி, 2 தலகாணிக்கு உண்டான தலகாணி கவரும் சரிங்க, கவரும் ஃப்ரீயாக கொடுத்து இதோட விலை வெறும் 7000 ரூபாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே 4 அடி மெத்தைங்க. என்னடா 4 அடியிலேயே 1000, 2500 ரூபா, 5000 ரூபா, 7000 ரூபான்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா அதெல்லாம் சிங்கிள் லேயர் மெத்தைங்க. இது பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் மெத்தைங்க. அதாவது டபுள் லேயர் மெத்தைனா இந்த மாதிரி 2 லேயர் இருக்குங்க. 2 லேயர்னா உங்களுக்கு சென்டரில் ஒரு காடாக கொடுத்துங்க, அந்த பஞ்சு இந்த பக்கமும் இந்த பஞ்சு அந்த பக்கமும் போகாத மாதிரி பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் இந்த மெத்தை அமுங்கவே அமுங்காதுங்க. லைஃப் உங்களுக்கு ரொம்ப நாள் இருக்குங்க, லைஃப் லாங் இந்த மெத்தை உழைக்குங்க. இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் போட்டு கொடுக்கறதுனால 7 இன்ச்சு திக்னஸ்னா 8500 ரூவாங்க, 8 இன்ச்சு திக்னஸ்னா 10,000 ரூபாங்க அந்த மெத்தை. இதுக்கும் பார்த்தீங்கன்னா 2 தலகாணி, 2 தலகாணி கவரு, மெத்தை கவரு இதெல்லாம் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 அடி மெத்தைங்க, அதாவது குயின் சைஸ் மெத்தைன்னு சொல்லுவாங்க. இந்த குயின் சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது கட்டிலுக்கு போடக்கூடிய ஹெவியான மெத்தைங்க. 6 இன்ச் உயரங்க, அரை அடி உயரம் வரும் இந்த மெத்தை. பார்த்தீங்கன்னா இந்த மெத்தைக்கு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 2 3 தலகாணிங்க. 3 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க. 3 தலகாணிக்கு தலகாணி கவருங்க, மெத்தைக்கு உண்டான மெத்தை கவருங்க, முழுசாக மூடக்கூடிய மெத்தை கவருங்க. இதுவும் ஃப்ரீயாக கொடுத்துங்க. இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 9000 ரூபா தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரிங்க. என்னடா கவர் எல்லாத்துக்கும் பெட் கவர் கொடுக்குறான், கவர் குவாலிட்டியான கவரானு பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான கவருங்க. பாம்பே டையிங் குவாலிட்டி பெட் கவருங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான கவர் எந்த கம்பெனிலுமே வாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தரமான குவாலிட்டியான கவருங்க இது. நான் எப்பயுமே சொல்லியிருப்பேங்க, எங்கிட்ட மெத்த வாங்கக்கூடிய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வெறும் கஸ்டமர் மட்டும் இல்லைங்க, எங்கள் வீட்டில் ஒருத்தவங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி என் தங்கச்சி அக்கா எங்களுக்கு சீராக கொடுக்குற மாதிரி இந்த மெத்தை கொடுக்குறேங்க. அதனால் உங்களுக்கு கல்யாண சீர்வரிசை மெத்தை இதுதாங்க. சீர்வரிசை மெத்தை வாங்கக்கூடிய கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி சார்பாக என்னோட தாய் மாமா சீராக கொடுக்கக்கூடிய மெத்தை இந்த பேபி பெட்டுங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு, அதாவது நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு நான் பேபி பெட்டு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேங்க என் தங்கச்சி அக்காங்களுக்காக. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 அடி 6 இன்ச்சு அரை அடி உயரம் மெத்தைங்க. இதுலேயே டபுள் லேயர் மெத்தை பார்த்தீங்கன்னா இது 7 இன்ச் உயரங்க. இது ஆமாங்க 7 இன்ச் உயரங்க.
7 இன்ச் உயரமா?
இது பார்த்தீங்கன்னா சைடில் தெரியும் உங்களுக்கு பாருங்க, டபுள் லேயருங்க. அதே மாதிரி அந்த 4 அடி 5 அடியில் காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இது டபுள் லேயர் மெத்தைங்க. சென்டரில் காடா வச்சு அந்த பக்கம் இருக்கிற பஞ்சு இந்த பக்கமும், இந்த பக்கம் இருக்கிற பஞ்சு அந்த பக்கம் போகாத மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க, ரொம்ப ஹெவியான மெத்தைங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் மெத்தைங்க. 6 அடி அகலங்க, 6.25 அடி நீளம் இருக்குங்க. சைடு உயரம் பார்த்தீங்கன்னா அரை அடி உயரங்க, 6 இன்ச் உயரம் இருக்குங்க. 6 இன்ச் உயரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 தலகாணிங்க, 1 இல்லை 2 இல்லை, 1 2 3 4, 4 தலகாணி வந்துருங்க.
ஏப்பா
ஏன்னா இது 4 பேர் யூஸ் பண்ணக்கூடிய தாராளமாக படுத்தக்கூடிய மெத்தைங்க. அதனால நம்ம கம்பெனி சார்பில் தரக்கூடிய மெத்தை தலகாணி பார்த்தீங்கன்னா 4 தலகாணி இதுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இந்த 4 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க. அந்த 4 தலகாணிக்கு 4 தலகாணி கவரு அதுவும் ஃப்ரீயாக கொடுத்து இந்த மெத்தையை முழுசாக மூடி மறைக்கிற மாதிரி ஒரு பெட் கவரு, அந்த பெட் கவரும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரிங்க. இந்த கவரு கூட ஃப்ரீயாக கொடுக்குற கவர் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான பாம்பே டையிங் குவாலிட்டி பெட் கவருங்க. ரொம்ப குவாலிட்டியான கவருங்க.
ஏன்னா இந்த கவர் இவ்வளோ பெருசு, சின்ன பெட்டுக்கு கொடுத்தீங்க கவர், அதெல்லாம் ஓகே.
ஆமாங்க,
இவ்வளோ பெரிய பெட்டுன்னு வரும்போது பெட் கவர் வாங்குறதுக்கு தனியாக 1000 2000 செலவு பண்ணுற வேண்டியதாக இருக்குங்களே.
கண்டிப்பாங்க. பெட் கவர் மட்டும், அதாவது இந்த குவாலிட்டியில் பெட் கவர் வாங்கினீங்கன்னா 2000 ரூபா வருங்க வெளி மார்க்கெட்டில். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மெத்தைக்கு உண்டான பெட் கவர் ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அதாவது எங்கிட்ட மெத்தை வாங்கக்கூடிய என்னோட கஸ்டமருக்கு மட்டுங்க. என்னன்னா 5 அடி மெத்தைக்கு மட்டும் தாய் மாமா சீரு பேபி பெட்டுன்னு சொன்னீங்க, 6 அடி மெத்தைக்கு எங்கே கொடுக்கல அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, 5 அடி 6 அடி மெத்தை 2 மெத்தை வாங்குற கஸ்டமர் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தாய் மாமா சீருன்னு சொல்லக்கூடிய இந்த பேபி பெட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அதாவது நம்ம வீட்டு குழந்தைங்களும் நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேங்க. இந்த மாதிரி ஆஃபர்லாம் எங்கேயுமே கிடைக்காதுங்க, எங்கிட்ட வாங்கிக்கிங்க.
இது என்ன விலை? விலையை சொல்லி நீங்கள்.
இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 11,000 ரூபாங்க. 6 இன்ச் வேறு மெத்தைங்க. இந்த 11,000 ரூபா விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க.
இவ்வளோ பெரிய மெத்தையும் வெறும் 11,000 ரூபா தாங்களா?
ஆமாங்க, 11,000 ரூபான்னு வெறும் 11,000 ரூபாய்க்கு மெத்தை மட்டும் கிடையாதுங்க. இந்த 4 இவ்வளோ பொருளும் ஃப்ரீயாக கொடுத்து இந்த மெத்தைக்கு 5 வருஷம் வாரண்டியும் கொடுத்துட்றாங்க.
இவ்வளோ ஃப்ரீ, கரெக்டுங்களா? டெலிவரி ஃப்ரீயாக கொடுத்துட்றீங்க.
டெலிவரியும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறாங்க. என்ன 6 இன்ச் உயர மெத்தையும் மட்டும் காட்டுனீங்க, ஏன் இதுல எல்லாம் 7 இன்ச்சு 8 இன்ச்சு இல்லையான்னு கேட்டிங்கன்னா இதுலேயும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சைடு திக்னஸ் 7 இன்ச் உயரங்க. இந்த 7 இன்ச் உயரத்துக்கும் அந்த வழக்கம் போல் டபுள் லேயர் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த டபுள் லேயர் போட்டு கொடுத்துங்க. இந்த மெத்தைக்கு இதே மாதிரியே உங்களுக்கு 4 தலகாணிங்க. 4 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்து 4 தலகாணி கவரு, மெத்தைக்கு மெத்தை கவர் கொடுத்து இதுவும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. இது 7 இன்ச் உயரங்கிறதுனால இந்த மெத்தையோட விலை 12,500 ரூபாங்க. இந்த மாதிரி 8 இன்ச்சு 9 இன்ச்சு 10 இன்ச்சு 12 இன்ச்சு வரைக்கும் கூட நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. கஸ்டமர் உங்களுக்கு தேவையான எத்தனை இன்ச்சு வேணுமோ சொல்லுங்கள், நான் அதே மாதிரி நான் பண்ணி கொடுத்துறேங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணக்கூடிய மெத்தையை பார்த்தீங்க, அந்த தயார் பண்ணக்கூடிய மெத்தை துணியை பார்க்க போகிறீங்க. இது எல்லாமே துணி தாங்க. இவ்வளோ ஸ்டாக் நாங்கள் வச்சுருப்போங்க. அதாவது கலர் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு 60 கலர் 70 கலர் அந்த மாதிரி இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான கவருங்க. அதாவது நாங்கள் ஒவ்வொன்றிலையும் தேர்ந்தெடுத்து எந்த குவாலிட்டி பெஸ்ட்டான குவாலிட்டின்னு பார்த்து நாங்கள் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கக்கூடிய கலர் இது எல்லாமேங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா original Bombay dyeing quality bed கவருங்க. இது எல்லாமே ரொம்ப குவாலிட்டியான கவருங்க. 350லேருந்து 400 GSM இருக்குங்க அந்த துணியோட குவாலிட்டி மட்டும்.
நம்ம பழைய வீடியோ நிறையா பிடிச்சி இழுத்து பிடிச்சி விளாண்டுலாம் செஞ்சுருக்கிறோம் குவாலிட்டி செக் பண்ணுறதுக்காக.
ஆமாங்க
மெயினாக இலவம் மஞ்சள்னாவே இந்த மாதிரி ஒரு கலர் பேட்டர்னில் தான் இருக்கும், கரெக்டுங்களா? இந்த மாதிரி கலர் பேட்டர்ன் போட்டால் தான் அது இலவம் மஞ்சள்னு ஒரு ஃபுல்ஃபில் ஆகும், கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க. இந்த மாதிரி பூ போட்ட டிசைன், இந்த மாதிரி டிசைன் வெரைட்டியாக வாங்கினா மட்டும்தாங்க அது இலவம் பஞ்சு மெத்தங்கிற மாதிரியே நமக்கு ஃபீல் ஆகுங்க.
ஒரு அடையாளம் காலங்காலமாக அப்படி இருந்துருச்சு.
ஆமாங்க,
ஆக்சுவலி அந்த காலத்து டிசைன் சொல்ல போனால், கரெக்டுங்களா?
கண்டிப்பாங்க.
அது இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, ரொம்ப குவாலிட்டியான டிசைனுங்க. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஜேசிபி விட்டு ஏற்றி கூட துணி ஒன்றும் ஆகலைங்க. நானே தான் கிழிச்சு காட்டினேன்.
கிழிச்சு தான் அமிச்சிங்க சொன்ன மாதிரி.
அந்த அளவுக்கு குவாலிட்டியான துணிங்க நம்ம துணி.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து ஜேசிபி விட்டு ஏற்றி ஆரம்பிச்சு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மெத்தையோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மெத்தையில என்னென்ன மாதிரியான சைஸ் இருக்குது, திக்னஸ் இருக்குன்னு சொல்லி டீட்டெயிலாக காமிச்சிருந்தாங்க. விலையுமே ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஒரு சில முக்கியமான கேள்வி இருக்குது பிரதர். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே இவ்வளோ நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சாலுமே, ஒவ்வொரு வாட்டி இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சாலுமே மக்கள் கேட்குற ஒரு முக்கியமான விஷயம்னா எல்லாத்துக்கும் என்ன மாதிரியான வாரண்டி பேஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிறதான். ஸோ என்ன மாதிரி வாரண்டி ஒவ்வொரு மெத்தைக்கும் இருக்குதுங்க?
ஓகேங்க. ஒவ்வொரு மெத்தைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கிட்ட வாங்கக்கூடிய 6 இன்ச்சு 6 இன்ச்சுக்கு மேலே போகக்கூடிய அந்த டைட்டான மெத்தைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறேங்க. அந்த 5 வருஷம் வாரண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் ஒரு வருஷத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டிங்க. அதாவது மொதல் ஒரு வருஷத்துலேயே துணி இத்து போச்சு, பஞ்சு கட்டி பிடிச்சி போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த மொதல் ஒரு வருஷத்தில் அந்த தப்பு நடந்துருச்சுன்னா நான் உங்களுக்கு மெத்தையவே மாற்றி வேற ஒரு மெத்தை கொடுத்துறேங்க. தற்சமயம் மற்ற 4 வருஷத்தில் ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா உங்களுக்கு மெத்தையை சரி பண்ணி கொடுத்துறாங்க. இதுதாங்க நம்ம கம்பெனி வாரண்டிங்க.
சரி பண்ணி கொடுத்துருங்க. மொத்தம் 5 வருஷம் வாரண்டி இது கரெக்டாக இருக்குங்களா?
கண்டிப்பாக. ஆமாங்க.
அது மாதிரி டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தானா?
தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரிங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே சப்ளை பண்ணுறாங்க.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரின்னு எவ்வளோ நாளுக்குள்ளே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ரீச் ஆயிரும் இப்போ நீங்கள் ஆர்டர் போடுறாங்க அப்படின்னா?
அதாவது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 2 நாள் 3 நாள் டைமுங்க. அதிகபட்சம் ஒரு வாரம் டைமுங்க அவங்க இடத்துக்கு போய் சேர்றதுக்கு.
ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு மெத்த சொல்கிறாங்கன்னா நீங்கள் அவங்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக செஞ்சு தரீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க. இப்போ 3 காரைகள் 4 காரைகள் இந்த மாதிரி ரெகுலர் சைஸாக இருந்தால் நம்ம ரெடி ஸ்டாக் இருக்குங்க. உடனே பார்சல் வச்சு 2-3 நாள் டெலிவரி பண்ணி கொடுத்துலாங்க. இப்போ கஸ்டமைஸ் சைஸ் 7 இன்ச்சு 8 இன்ச்சு அந்த மாதிரி கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுக்கணுங்க. அதனால் ஒரு வாரம் டைம் ஆகுங்க அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு.
ஸோ மேக்ஸிமம் 1 வீக், அதாவது அதில் டெலிவரியோட கொடுத்துருவீங்க, செஞ்சு கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க. கண்டிப்பாக. ஆமாங்க, புதுசாக செஞ்சு கொடுத்துருவாங்க.
நீங்கள் கஸ்டமைசேஷனாக என்ன மாதிரி சைஸ் கேட்டாலும் சரி அதையுமே அவங்க பண்ணி தரக்கு ரெடியாக இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுக்குறாங்க, 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் குவரிஸ் இருந்துச்சுன்னா இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோ. அது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டர் this Muthujan, tata.